நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchika rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நிம்மதியின் எல்லையை தொடப்போகும் அனுஷம். இனி எல்லாத்துக்குமே ஒரு முடிவு, ஒரு தெளிவு, ஒரு தீர்வு, ஒரு தீர்ப்பு நிச்சயம் கிடைக்கப் போகிறது. அடுத்த ஒரு 3 மாதத்திற்குள் இரட்டை சேர்க்கை ஏற்படக்கூடிய இரட்டை கிரகங்களால் இந்த பலன் அடுக்கடுக்காக அடுத்தடுத்து உங்களுக்கு நடைபெறப் போகுது. தடைப்பட்ட காரியம் இனி தடையை உடைத்து விட்டு நடந்தேற போகுது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நல்லது அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை பத்தி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். viruchika rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அனுஷ நட்சத்திரம். இந்த விருச்சிக ராசியில் அதிபதி செவ்வாய், அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். ரெண்டுமே அந்த கிரகங்களுடைய தொடர்பு அப்படின்றது ரெண்டுமே வேற வேற பகை கிரகங்கள் சொல்லிக்கலாம், அந்த செவ்வாயும் சனி. அதனாலே அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டம் என்பது ரொம்ப எளிதாகவே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் போராடித்தான் ஜெயிக்கணுன்ற ஒரு சூழல் உங்களுக்கு இயற்கையிலே உருவாகிவிடும். ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வேலை, ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு தொழில், மற்றவங்களுக்கு எல்லாம் ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு நீங்க ஒரு 2-3 முயற்சியாவது எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ காரணமே இந்த அனுஷ நட்சத்திரத்தின் அமைப்பே அப்படித்தான். ஸோ இதற்கு முதலில் மாற்று வழி என்ன அப்படின்னு கேட்டால், அந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க உடலால் வருத்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள், பாத யாத்திரை போறது, கிரிவலம் பண்றது, சரிங்களா? அப்படிப்பட்ட பரிகாரங்களை உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த தெய்வங்களுக்கு செய்கின்ற பொழுது, மற்றும் மருத்துவ உதவிகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட உதவிகள், ஹெல்ப் போன்றவற்றை நோயாளிகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது தெரியாத உறவினர்களுக்கு யாருக்குனாலும் சரி அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போதும் உங்களுடைய முயற்சியில் எடுத்த உடனே ஒரு வெற்றியாகி சுடுவீர்கள். சரிங்களா? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மிக எளிதாக கிடைக்கும். இதை ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணீங்க. இந்த 2025 உங்களுக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல் இடர்பாடுகள், நீங்கள் நினைத்தது, நீங்கள் ஏக்கத்தோடு எதிர்பார்த்தது நடப்பதற்குண்டான அமைப்பில் கிரகங்கள் இருக்குது. ஸோ அப்படி என்னென்ன கிரகங்களுங்க இருக்குது அப்படின்னா, முதல்ல உங்கள் நட்சத்திராதிபதி சனி பகவான் 5ஆம் இடம் மீன ராசியில் இருக்கிறார். அந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஜூன் 8ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பார்வை கிடைக்குது. அது உங்களுடைய ராசிநாதன், ராசிநாதனுடைய பார்வை நட்சத்திராதிபதிக்கு. ஏன்னா செவ்வாய் சிம்மத்துல கேதுவோடு இணைஞ்சிருப்பார். சோ கேதும் செவ்வாய் இணையக்கூடிய இரட்டை கிரகங்களாக சிம்ம ராசியில் இணைந்திருக்கிறார்கள் இந்த இரண்டு கிரகங்கள். அந்த செவ்வாயுடைய 8ஆம் பார்வை சனிக்கு கிடைக்கும்.
ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை முடியும். உங்க பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடந்துராதா? உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைச்சிடாதா? உங்க பிள்ளைகளுக்கு ஒரு தொழில் அமைஞ்சிராதா? அல்லது இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை தீர்ந்துராதா? அல்லது பிள்ளைங்க திருந்திட மாட்டாங்களா? இப்படி பிள்ளைகளை நினைத்து வருந்திய ஏக்கப்பட்ட அந்த காரியம் இனி நடக்கும், உங்களுக்கு கிடைக்கும். இது முதல். ரெண்டாவது, அதே செவ்வாய் ஏழாம் பார்வையா ராகுவை பார்க்கிறார். rahu எங்க இருக்கிறாரு? உங்களுடைய விருச்சிகத்திற்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? இப்போ நட்சத்திராதிபதி சனியும் பார்த்துறாரு இந்த செவ்வாய். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா வீடு விஷயத்தில் எடுத்த காரியங்கள் வெற்றியும், படிப்பு விஷயத்தில் இருந்த தடையை வெற்றியாக மாற்றக்கூடிய சனியும் கண்டிப்பா உருவாகும். அப்போ பழைய படிப்புகளை பின்தொடர்வீர்கள். சரிங்களா? பழைய பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதாவது படிப்புல பழைய பிரச்சனை நடந்திருக்கும், அந்த பிரச்சனையால படிப்பு டிஸ்கன்டினியூ இருக்கும், அந்த படிப்பு முடியும். பாதியில் என்ன படிப்பு கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதே போல பாதியில் என்ன கட்டி முடிக்க முடியாத வீட்டை கட்டி முடிப்பீங்க. சரிங்களா? இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. இந்த நேரத்துல உங்களுக்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளருடைய விரிவாக்கம் அதிகமாக இருக்கும், உறுப்பினர் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், தொழிலாளர்கள் மாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ வீடு நிலம் மாத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு, கைமாத்தி விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் அந்த நிலப்பிரச்சனையும் படிப்பு பிரச்சனையும் முடியுதுங்க. ஓகேங்களா? அடுத்தபடியா இன்னொரு பக்கம் இந்த விருச்சிக ராசிக்கு அப்படியே எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுனம். அந்த மிதுனத்துல சூரியன் குரு சேர்க்கை, ராஜகிரகங்கள் சொல்லுவோம் அந்த ரெண்டு கிரகத்தையும். உங்கள் நட்சத்திர சனி பகவான் இருக்கக்கூடிய மீனத்திற்கு அது நான்காம் வீடு. ஓகேங்களா? ஸோ ராசிக்கு எட்டிலும் நட்சத்திராதிபதி இருக்கக்கூடிய சனிக்கு நான்காம் வீட்டிலும் ராஜகிரகங்கள் சூரியன் குருவோடு இணைவு, இந்த இரண்டை கிரகங்களோட இணைவு. ஸோ இதன் மூலமா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல Anusha நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறு பிரச்சனை தான் சரியாகும். ஆண்களா இருந்தவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை தான் அது சரியாகும். அரசாங்க விஷயத்தில் எழுத்து பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, இல்ல கவர்மெண்ட் இருந்து ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையும். கவர்மெண்ட் இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமா இருக்கலாம், உங்களுக்கு வழங்க வேண்டிய தீர்ப்பா இருக்கலாம், எதுவாகினும் இப்பொழுது சாதகமாக இந்த 2025 கிடைக்கும். ஸோ இது மேலும் அரசியலில் பதவி வாய்ப்பு கிடைத்து மக்களிடையே வெற்றி அடைந்து பிரபலம் அடைகிறதுக்கும், சினிமா போன்ற வாய்ப்புகளில் கால் தடம் பதிக்கிறதுக்கும், கலைத்துறையில் ஏதாவது ஒரு சாதிக்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பா Anusha நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் எட்டாம் வீட்டில் சூரியன் குரு இணைவு. அப்போ ராஜகிரகங்கள் எட்டில் இணைந்தால் சமூக சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கோயில்களில் உழவார பணி, மருத்துவ சேவை, அல்லது அதுவே வேலையாகவும் அமையும். ஒன்று காவல்துறையில் வேலை, அல்லது மருத்துவத்துறையில் வேலை, அல்லது கல்வித்துறை டீச்சிங்ல இல்லை ஸ்கூல்ல காலேஜில் கவர்மெண்ட் வேலை, இந்த மாதிரி ஒரு வேலை தொழில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல தொழில்னு எடுத்துக்கிட்டா Anusha நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா ஆடு மாடு கோழி வளர்ப்பு, ஹோட்டல் சம்பந்தமான தொழில்கள் சரிங்களா? மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு ஒரு யோகத்தையும் லாபத்தையும் இனிமேல் கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தொடர்ந்து அனுசரிச்சு அதை தைரியமா செய்யலாம். இதை எல்லாத்தையும் தாண்டி நிம்மதியினுடைய எல்லையை தொடப்போகிறீர்கள். அதனால முக்கியமா ஒரு 4 பிரச்சனை உங்களுக்கு முடியுதுங்க. அந்த 4 பிரச்சனையில் நீங்கள் விட்ட கண்ணீருக்கு கடவுள் கூட கரைஞ்சி இறங்கி வந்து, எப்பா இதை நான் முடிச்சு கொடுத்துறேன்டா அப்படின்னு முடித்து கொடுக்க போகிறார். அதுல முதல் விஷயம் இந்த காதல் கல்யாணம். ஒண்ணு காதல் பிரச்சனை, இல்லைன்னா கல்யாண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை. அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான முடிவுகள் கிடைக்க போகிறது, தெளிவுகள் கிடைக்க போகிறது. சரிங்களா? ஸோ ஒன்று காதல் பிரச்சனையில ஒரு முடிவு என்ன விஷயன்றது தெரிஞ்சிடும். கல்யாண வாழ்க்கைக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதுல தான் மாற்று கருத்து. இரண்டாவது, கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள், தொழில் ரீதியாக இருந்த எதிரிகள், துரோகிகள், தொழில் ரீதியாக இருந்த கடன் பிரச்சனைகள், தொழிலுக்கு சரியான ஒரு இடம் அமையலை, சரியான ஒரு வேலையால் அமையலை, ஸோ தொழில் நடந்தா தான் வருமானம் வரும், தொழிலில் போட்ட காசை எடுக்க முடியலை, இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். மூன்றாவது, கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உடல் ரீதியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்கும். அதை வெளியிலையும் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனை குறைபாடுகள், அல்லது நீங்க சில காரியத்துல தவறு பண்ணி இருக்கலாம், அது வெளியில் தெரிய வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கலாம், அல்லது மறைமுகமான வேலை தொழில் மூலமா கிடைத்த வருமானம், அல்லது கிடைக்க போகும் வருமானம், இப்படி மறைந்திருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது பணம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை யாருக்கா பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்கக்கூடிய பண பிரச்சனை அல்லது உடல் பிரச்சனை, இப்ப அந்த ரெண்டு பிரச்சனையும் மற்ற யாருக்குமே தெரியாம சரியாக போகுது. அதனாலேயே மிகப்பெரிய அளவு ஒரு நிம்மதி கண்டிப்பா கிடைக்க அனுச நட்சத்திரக்காரங்க. நான்காவது, பிரிக்க முடியாத சொத்து பிரச்சனை பாக சுமூகமாக முடியும். மாற்ற முடியாத வீடு மாற்றக்கூடிய யோகமும், கண்டிப்பா வண்டி வாகனத்தில் இருந்த செலவுகள் குறைந்து அதை கைமாற்றி விடுவதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இந்த நன்மைகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஆக மொத்தம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் அடுக்கடுக்காக அடுத்த ஒரு 3 மாதத்திற்குள், ஏன்னா குரு பகவான் இந்த 8ல மிதுனத்தில் இருக்கிறார் இல்லையா, அக்டோபர் மாசம் குரு வக்ரம் அடைஞ்சிடறாரு. அப்போ குரு பகவானுடைய வக்ரத்திற்கு முன்னதாகவே இந்த பலன் எல்லாம் உங்களுக்கு நடந்த போகுது. ஸோ கிரகங்கள் அந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் தான் உருவாக்கி கொடுக்கும். அந்த நேரத்துல முயற்சின்ற ஒன்றை நீங்க தான் போடணும். சரிங்களா? ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்குன்னு சொல்லுவாங்க. காற்று வீசத்தான் செய்யும். தூற்ற வேண்டியது, உழைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான பலன் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தெரு பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.